குற்றமென்று சொல்லுவஞ் சுருதி முடிவில் வைத்திடீர் அத்தன் நித்தமாடியே அமர்ந்திருந்ததெவ்விடம் பத்தி முற்றி அன்பர்கள் பரத்திலொன்று பாழது பித்தரே இதை கருதி பேசலாவதெங்கனே. எங்கனே விளக்கதுக்குள் ஏற்றவாறு நின்றுதான் எங்கனே எழுந்தருளி ஈசனேசர் என்பரேல் அங்கனே இருந்தருளும் ஆதியான தற்பரம் சிங்கமன்மி யானை போல திரிமலங்கள் அற்றதே. அற்ற உள்ளகத்தையும் அலகிடும் மெழுக்கிடும் மெத்த தீபம் இட்டதிற்பிறவாத பூசை ஏத்தியே நற்றவம் புரிந்து ஏகநாதர் பாதம் நாடியே கற்றிருப்பதே சரிதை கண்டு கொள்ளும் உம்முளே. பார்த்து நின்றதம்பலம் பரநாடும் அம்பலம் கூத்து நின்றதம்பலம் கோரமானதம்பலம் வார்த்தையானதம்பலம் வன்னியானதம்பலஞ் சீற்றமானதம்பலம் தெளிந்ததே சிவாயமே.